தேசிய இனப்பிரச்சினை என்கின்ற விடயத்தில் அவர்கள் ஒரு எந்த அளவும் கருத்து கொண்டு கருத்தில் கொண்டிருப்பது போன்று தெரியவில்லை. நாங்கள் பல இழப்புகளை சந்தித்த ஒரு சமூகம், இன அழிப்பை சந்தித்த சமூகம். ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். பொதுமக்கள், சமூக தலைவர்கள், மத தலைவர்கள் என்று பாரபட்சம் இல்லாமல், குழந்தைகள் என்ற பாரபட்சம் இல்லாமல் வன்மமாக சுட்டுக் கொல்லப்பட்டார். எல்லோரும் படுகொலை செய்யப்பட்டார்கள். தமிழினத்தை அழிப்பதற்காக, தமிழ் தலைமைகளை ஒழிப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட இந்த முயற்சிகள் ஏப்ரல் இருபத்தி ஒன்று மாதத்திற்குள் இந்த சூத்திரதாரிகள் இந்த குண்டுவெடிப்பை செய்து இறை சன்னிதானத்தில் மரணத்தை ஏற்படுத்திய அந்த குற்றவாளிகள் சம்பந்தமான விடயத்தில் திருப்பம் ஒன்று ஏற்படும் என்று சொல்லியிருக்கின்றார். குற்றத்தில் இருந்து தப்பித்துக் கொண்டவர்கள், கடந்த கால ஆட்சியின் போது சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பித்துக் கொண்டவர்களுக்கு கூட உரிய தண்டனைகள் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். தந்தை செல்வா அவர்கள் தமிழர்களின் இடர்கள் துயர்களை அறிந்து ஒரு சாத்வீகமான பாதையில், அதாவது அகிம்சை ரீதியான பாதையில் தமிழர்களின் சுதந்திரத்தை வென்றெடுக்க வேண்டும் என்று தனது வாழ்நாளில் அதிகமான காலத்தை அர்ப்பணித்தார். அப்படிப்பட்ட தமிழர்களின் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து, அதாவது ஒரு துளி ரத்தமாவது சிந்தாமல் இந்த அகிம்சை வழியில் இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் காந்திய வழியில் பயணித்த ஒரு உத்தமராக நாங்கள் அவரை பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட உத்தமர் கண்ட கனவு இந்த இனவாத அரசினால் மழுங்கடிக்கப்பட்டது, தோற்கடிக்கப்பட்டது. அந்த வகையில் பார்க்கின்ற போது இன்றும் கூட நாங்கள் பல கட்சிகளின் ஆட்சிகளை எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக பார்த்து வருகின்றோம். இப்போது தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை பார்க்கின்றோம். இந்த ஆட்சியிலாவது ஏதாவது நம்பிக்கை ஒழுக்கிட்டு கிடைக்குமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், இந்த நாட்டில் அபிவிருத்தி என்பதுதான் முக்கிய பிரச்சனையாக இருக்கின்றது. தேசிய இனப்பிரச்சனை என்கின்ற விடயத்தில் அவர்கள் ஒரு எந்த அளவும் கருத்து கொண்டு கருத்தில் கொண்டிருப்பது போன்று தெரியவில்லை. இந்த மாகாண சபை முறைமையை தாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்ற கருத்தோடு அவர்கள் நின்று விட்டார்கள். சிங்கள பௌத்த அடக்குமுறையின் கீழ் தமிழர்கள் இரண்டாம் தர பிரஜைகளாக வாழ வேண்டும், சமத்துவம் இழந்து காணப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த தேசிய மக்கள் சக்தியினர் கூட சிந்திக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் கொண்டு வந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற அந்த திட்டத்தில் கொண்டு வரப்பட்ட பதினெட்டு உறுப்பினர்களில் ஒருவர் கூட தமிழராக இல்லை. தொல்லியல் ஆணைக்குழு பதினாறு உறுப்பினர்களில் ஒருவர் கூட தமிழர் இல்லை, அல்லது தமிழ் பேசுகின்றவர்கள் இல்லை என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது இவர்களுடைய அமைதியான ஒரு இனவாத ரீதியான சிந்தனை இப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றதோ என்று நாங்கள் சிந்திக்கின்றோம். ஆகவே நாங்கள் ஒட்டுமொத்தமாக சிந்திப்பது இந்த அகிம்சை போராட்டம், ஆயுத வழி போராட்டம் இப்போது ராஜதந்திர ரீதியாக பேச்சுவார்த்தை மூலமாக தீர்க்கலாம் அல்லது சர்வதேச பொறிமுறை மூலமாக இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்று நாங்கள் எண்ணி அதற்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அதற்குரிய பதில்கள் எதுவும் ஆரோக்கியமாக இந்த இடதுசாரி கட்சி என்று சொல்லப்படுகின்ற சோசலிச கட்சி ஆட்சி காலத்திலும் எங்களுக்கு கிடைப்பதாக தெரியவில்லை. ஆறு மாதங்கள் கடந்திருக்கின்றன. இன்னும் வருகின்ற காலங்களிலும் அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கின்றது என்பதை நாங்கள் அறியக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும். அதேவேளை எங்களுக்கு தெரிய வேண்டும், இந்த நேரத்தில் நாங்கள் பல இழப்புகளை சந்தித்த ஒரு சமூகம், இன அழிப்பை சந்தித்த சமூகம். எங்களுக்கு ஞாபகம் வருகின்றது, தந்தை செல்வா அவர்கள் இயற்கை எய்தியிருந்தார். இருந்தாலும் எங்களுடைய ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்கள் இயற்கையாக மரணமடையக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்த முடியாத ஆயுத கலாசாரம் காணப்பட்டது. அந்த கலாசாரத்தின் அடிப்படையில் அவரது உயிர் எங்களுடைய நத்தார் தின ஆதா ஆராதனையின் போது அவருடைய உயிர் பறிக்கப்பட்டது, வன்மமாக சுட்டுக் கொல்லப்பட்டார். அவருக்குரிய நீதியும் கிடைக்கவில்லை. அடுத்ததாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்று சொல்லப்படுகின்ற கிறிஸ்தவ மக்களின் ஒரு உன்னதமான நாளில் குண்டுவெடிப்புகள் செய்யப்பட்டு இப்போது இருபத்தி ஓராம் தேதி ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி வருகின்றது. அந்த வேளையில் பிரதி அமைச்சராக இங்கு விஜயம் செய்த அருண் ஹேமச்சந்திரா அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். ஜனாதிபதி அவர்களும் கூட ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதாவது இந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்று மாதத்திற்குள் இந்த சூத்திரதாரிகள் இந்த குண்டுவெடிப்பை செய்து அந்த ஒரு இறை சன்னிதானத்தில் மரணத்தை ஏற்படுத்திய அந்த குற்றவாளிகள் சம்பந்தமான விடயத்தில் ஒரு ஒரு திருப்பம் ஒன்று ஏற்படும் என்று சொல்லியிருக்கின்றார். குற்றத்தில் இருந்து தப்பித்துக் கொண்டவர்கள், கடந்த கால ஆட்சியின் போது சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பித்துக் கொண்டவர்களுக்கு கூட அந்த குற்றத்தை கொண்டு குற்றத்தை செய்தவர்களுக்குரிய தண்டனைகள் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். ஜனாதிபதி நேற்றைய உரையின் போதும் அந்த கருத்தை சொல்லியிருந்தார். இந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்று வருகின்ற போது ஈஸ்டர் குண்டு குண்டு தாக்குதலில் அரசியல் மாற்றத்திற்காக, ஆட்சி மாற்றத்திற்காக இந்த குண்டுவெடிப்பு செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. அந்த அடிப்படையில் அதற்கு செய்த அந்த சூத்திரதாரிகள் இப்போது சட்டத்தின் வலையிலிருந்து தப்பித்துக் கொண்டார்கள் கடந்த ஆட்சியின் போது. ஆகவே அவர்களுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்தை சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த குற்றத்தின் சூத்திரதாரிகளாக இருக்கின்றவர்கள் உண்மையில் எங்களுடைய பெருமதியான ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா, சந்திரநேரு ஐயா, ரவிராஜ் மற்றும் அடுத்ததாக சொல்லப்போனால் சிவனேசன் போன்றவர்கள் கடந்த யுத்த காலத்தில் வன்மமான முறையில் அவர்களது உயிர்கள் பறிக்கப்பட்டன. திருகோணமலையிலும் கூட எங்களுடைய ஒரு தமிழ் தலைவர் விக்னேஸ்வரன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். பொதுமக்கள், சமூக தலைவர்கள், மத தலைவர்கள் என்று பாரபட்சம் இல்லாமல், குழந்தைகள் என்ற பாரபட்சம் இல்லாமல், தொண்டர் நிலை தொண்டர் நிறுவன ஊழியர்கள் என்ற பாரபட்சம் இல்லாமல் எல்லோரும் படுகொலை செய்யப்பட்டார்கள். தமிழினத்தை அழிப்பதற்காக, தமிழ் தலைமைகளை ஒழிப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட இந்த முயற்சிகள். ஆகவே இந்த இடத்தில் நாங்கள் இந்த ஆட்சியிலிருந்து எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம், பட்டலந்த சித்திரவதை முகாம் பற்றிய விடயத்தை நீங்கள் கையில் தூக்கி இருக்கின்றீர்கள். உண்மையில் நாங்கள் வரவேற்கின்றோம். ஏனென்றால் சிங்கள உயிர் பறிக்கப்பட்டாலும் தமிழ் உயிர், முஸ்லிம் பரங்கியர் உயிர் பறிக்கப்பட்டாலும் எல்லாவற்றையும் நாங்கள் சமமாக கருதுகின்றோம். ஆகவே பட்டலந்தை சித்திரவதை முகாமை முகாம் மூலமாக பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட சிங்கள இளைஞர்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதே போன்றுதான் எங்களுடைய இறுதி யுத்தத்தின் போது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டதாக எங்களுடைய உயர்திரு அமரர் ராயப்பு யோசப் அடிகளார் பேராயர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இதற்கும் எங்களுக்கு நியாயம் வேண்டும் என்ற விடயத்தை இந்த இடத்தில் கூறிக்கொள்வதோடு, இந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்று குண்டு தாக்குதலுக்கு உரிய பரிகாரத்தை, பரிகார நீதியை இந்த அரசாங்கம் ஏப்ரல் இருபத்தி ஒன்றுக்கு முன்பாக செய்து காட்டுவதாக சொல்லியிருக்கின்றார்கள். அவற்றை பாதிக்கப்பட்ட எங்களுடைய பேராயர் மல்கம் ரஞ்சித் அவர்கள் மிகவும் ஆழமாக உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார். எனவே நல்லவை நடக்க வேண்டும். குற்றவாளிகள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க கூடாது, அப்பாவிகள் தண்டிக்கப்படக்கூடாது.